இந்த பிச்சக்கார நாயை யார் இங்க சாப்பிட உட்கார வச்சது இவெல்லாம் மொத ஆளா சாப்பிடலன்னு யார் அழுதா throw this beggar out of here he சந்தியா why மூடு mood அறிவு இப்படி ஈவ இருக்கமே இல்லாம சாப்பிடுறவங்கள எழுந்திரிக்க சொல்ற மனுஷியனியலாம் அப்போது அந்த இடத்திற்கு வந்த சந்தியாவின் கணவன் விவேக் கேவலம் பொண்ணுக்கு உதவாத அந்த பிச்சக்கரன் கல்யாணம் பண்ணிட்டு பெருசா சீன்லாம் போடாத நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு ஊட்டில இருந்து மினிஸ்டர் கூப்பிட்டுருக்கேன் அவர் வரும்போது உங்களை மாதிரி பிச்சக்கார நாயங்களை பார்த்தா அவர் என்ன நினைப்பாரு என்ன அதானே ஏதோ அப்பா சொன்னாருன்னு போனா போட்டுன்னு ரெண்டு பேர்த்தையும் உள்ள விட்டோம் அதுக்கு உங்க லோக்கல் புத்திய காட்டிட்டீங்கல்ல வேணும்னா சாப்பாட்டு பார்சல் கடை தர வெளியில எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க சூர்யா எதுக்கு மேலே நீங்க அவமானப்படுறத என்னால பாக்க முடியாது எந்தறீங்க ப்ளீஸ் ப்ரீத்தி கோபத்தில் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்றான் உடனே சூர்யாவும் அமைதியாக ப்ரீத்தியின் பின்னால் சென்றான் யாரையாவது இவன் ஒரு அனாத பையன் சார் இவன் பேரு சூர்யா இந்த வீட்டு ஓனர் சந்தியா இருக்காங்கல்ல அவங்க அக்கா ப்ரீத்தியதான் அவன் கல்யாணம் பண்ணிருக்காங்க என்னையா சொல்றேன் ஐநூறு கோடிக்கு வாரிசான அந்த பிரீத்திய எப்படியா அந்த பிச்சைக்கார நாய்க்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதான பெரிய மர்மமா இருக்கு திடீரென அந்த வீட்டு வாசலில் மலமளவென சைரன் பொருத்திய கார்கள் சீறி கொண்டு வந்தன அதிலிருந்து தன் பிளாக் கேட்ச் படையுடன் இறங்கிய மினிஸ்டரை அனைவரும் வரவேற்றனர் அனைவருக்கும் வணக்கம் வைத்துக்கொண்டிருந்த கொண்டிருந்த மினிஸ்டரின் முகம் திடீரென தூரத்தில் எதையோ பார்த்து அதிர்ச்சியாக மாறியது கூட்டத்தில் தன் முகத்தை மறைத்தபடி சூர்யா மெல்ல நகர்ந்து செல்ல சூர்யா திடீரென அவனின் கையை ஒரு கை இறுக்கமாக பிடித்தது சூர்யா சார் நீங்களா என்ன சார் கூல இது உங்க அப்பை மாட்டுக்காக நான் எவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருக்கேன் சார் முதல்ல வாங்க சார் சாப்பிடலாம் உண்மையில் யார் இந்த சூர்யா பேங்க் அக்கவுண்டில் மினிமம் பேலன்ஸ் கூட இல்லாத சூர்யாவிற்கு அமைச்சர் ஏன் இவ்வளவு மரியாதை கொடுக்கிறார் சூர்யா எங்கிருந்து எப்பொழுது ஊட்டிக்கு வந்தான் அவன் என்ன காரணத்திற்காக பிரீத்தியை திருமணம் செய்து கொண்டான் எதற்காக அவர்கள் அந்த உறவில் நீடித்து வருகின்றனர் வாருங்கள் பார்க்கலாம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் ஊட்டி பஸ் ஸ்டாண்டிற்கு வந்து இறங்கிய சூர்யாவின் கையில் வெறும் இருநூறு ரூபாய் பணம் மட்டுமே இருந்தது அதோடு அவன் முகத்தில் பெரும் சோகமும் நிரம்பி இருந்தது குறைந்த விலைக்கு சாப்பிட ஒரு ரோட்டுக் கடைக்கு சென்றான் அப்போது திடீரென அவனது அம்மாவின் ஞாபகம் வர கண்களில் இருந்து கண்ணீர் கசிய தொடங்கியது சூர்யா அவனது அம்மாவை இழந்து அன்றோடு இரண்டு வாரங்கள் ஆயிருந்தன சூர்யாவிற்கு எல்லாமே அவனது அம்மாதான் நீண்ட நாட்களாக உடல்நிலை சரியில்லாமல் மரணப்படுக்கையில் கிடந்த அவனது அம்மாவை காப்பாற்ற சில லட்சங்கள் தேவைப்பட்டன இதில் பெரிய கொடுமை என்னவென்றால் சூர்யாவிற்கு அவனது சொந்த குடும்பத்தாரே உதவுவதற்கு முன்வரவில்லை சரியான சிகிச்சையை உரிய நேரத்தில் அளிக்காததால் சூர்யாவின் அம்மா இந்த உலகை விட்டு மறைந்துவிட்டார் சொந்தங்கள் மீதும் இந்த வாழ்க்கையின் மீதும் இருந்த நம்பிக்கை அவனது அம்மாவின் மரணம் முற்றிலும் இழக்கச் செய்திருந்தது இதோ இப்போது அனாதையாக இந்த ரோட்டு கடையில் சாப்பிட முடியாமல் கை காய்ந்து போகும் அளவிற்கு நீண்ட நேரமாக தன்னிலை மறந்து அமர்ந்திருந்தான் சூர்யா யார் அது எனக்கு தெரியல தம்பி யார் நீங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுது வேற எதுவும் சாப்பிட்றீங்களா கடை எடுத்து வைக்க போறேன் சார நான் ஏதோ ஒரு நினப்பில்ல என்று கூறிவிட்டு தனது கையை கழுவ சென்றான் சூர்யா அவனது சோர்ந்த முகத்தையும் அழுக்கான சட்டையையும் பார்த்து கடைக்காரர் இரக்கம் கொண்டார் தம்பி ஊட்டியில் நீங்க எங்கே போனோம் சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா அப்படி யாரும் இல்லை அப்புறம் எதுக்கு தம்பி இங்கே வந்தீங்க அது ஏதோ ஒரு யோசனையில் அப்படியே பஸ் ஏறி வந்துட்டேன் எங்கே போறது என்ன பண்றதுன்னே தெரியல எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு சொந்தம் என் அம்மா மட்டும்தான் அவங்களும் கொஞ்ச நாள் முன்னாடி இறந்து போயிட்டாங்க என்ன பண்றதுன்னு தெரியல அப்படியே இங்கே ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துட்டு இருந்துருவேன் என்னப்பா சொல்ற யாரும் இல்லைங்கிற எங்கே போறதுன்னு தெரிலங்கிற உன்னை பார்த்தாலே ரொம்ப கஷ்டமாலப்பா இருக்கு நீ இங்கே இரு அண்ணன் மதியம் சாப்பாடு ரெடி பண்ணுற இருந்து சாப்பிட்டு போ போங்க அட அதெல்லாம் ஒன்று வேணா உள்ள வைப்பா உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம தம்பி சாப்பிட்டு தான் போறேன் அதுக்குள்ள ஏதாவது யோசனை வந்தா சொல்றேன் உக்காருப்பா அண்ணா என்னால முடிஞ்ச உதவி நான் ஏதாவது பண்றேனா சொன்னா கேட்க மாட்டேன் வா சூர்யா எதிர்பாராமல் ரோட்டை கவனிக்கிறான் எதிரே ஒரு கார் பிரேக் டவுன் ஆகி நிற்க இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் சார் ஒரு பத்து நிமிஷம் சார் மை ஃபுட் இடியட்ஸ் டிகட்ஸ் இன்னும் எவ்வளவு நேரம் இப்படி நான் நடு ரோட்ல நிக்கிறது சீக்கிரமா வேற கார வர சொல்லு மேன் அப்புறம் இதை சரி பண்ணலாம் ரவிக்குமார் பேசிக்கொண்டே நடு ரோட்டை கிராஸ் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர் எதிரே ஒரு வண்டி பிரேக் பிடிக்காமல் வந்து கொண்டிருந்தது ரவிக்குமார் அதை சற்றும் கவனிக்காமல் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருக்க அதை கவனித்துக் கொண்டிருந்த சூர்யா திருக்கிட்டு வேகமாக ஓடிச் சென்று ரவிக்குமாரை பிடித்து வேகமாக தள்ளிக்கொண்டு ரோட்டை விட்டு வெளியே சென்றார் பிரேக் பிடிக்காமல் வந்த அந்த வண்டி வேகமாக கிராஸ் செய்ய நூல் இழையில் ரவிக்குமார் உயிர் தப்பினார் மக்கள் பாராட்டிக் கொண்டிருப்பதை பெரிதும் பொருட்படுத்தாமல் அந்த தள்ளுவண்டி கடையில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தான் சூர்யா அதிர்ச்சியில் இருந்து மீளாதவராய் சூர்யாவை பார்த்து கொண்டிருந்த ரவிக்குமார் சிறிய உதவி செய்தாலே பலனை எதிர்பார்த்து நிற்கும் மனிதர்களிடையே இவ்வளவு பெரிய உதவியை செய்துவிட்டு அமைதியாக செல்லும் சூர்யாவை பார்த்து அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது சூர்யாவின் பக்கத்தில் சேரை போட்டு அமர்ந்த ரவிக்குமார் சூர்யாவை பார்த்து பேச தொடங்கினார் என் உயிரை காப்பாத்துனதுக்க ரொம்ப நன்றி சார் பரவாயில்ல சார் நன்றி வேணாம் வேணா சார் அப்படி இல்ல தம்பி நீங்க நினைச்சிருந்தா

தம்பி சொல்லணும்னு தோணுது தப்ப நினைச்சுக்காதீங்க நீங்க பேசாம ஏன் கூடயே உங்களுக்கு ஒரு நல்ல நான் ஏற்பாடு இல்ல சார் பரவாயில்ல இன்னைக்குதான் சொல்ல முதல் தெரிஞ்ச உறவு மாதிரி ஒரு உணர்வு நீங்க என் உயிரை காப்பாத்திருக்கீங்கன்றதுக்காக நான் சொல்லல என் காப்பாத்திருக்கீங்க சத்தியமா சொல்றேன் சார் சார் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது ஏதோ உங்களை காப்பாத்துட்டேங்கிற உணர்ச்சி வசத்தில் நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் அதை ஏற்றுக்கலாமா வேணாமாங்கிற மனக்குழப்பத்தில் நான் இருக்கேன் சார் ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கேன் சார் என்னை விட்டுருங்க சார் நான் கிளம்புறேன் தம்பி ஐயா இந்த ஊர்லேயே ரொம்ப பெரிய மனுஷன் தம்பி கொடுத்த வாக்க மீறவே மாட்டார் அதோட இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துருக்குன்னு பாரு நீ ஏன் ஊட்டிக்கு வரணும் அப்படியே வந்தாலும் இங்கே இவ்வளோ கடைகள் இருக்கும்போது ஏன் கடையில் வந்து ஏன் சாப்பிட்ணும் உன் கஷ்டத்தை கேட்டு சங்கடப்பட்டு உன்னையே இங்கே இருக்க சொல்லணும் எல்லாமே ஒரு காரணமாதான் நடந்துட்டு இருக்கு தம்பி பத்தி யோசிக்காம கிளம்பி போங்க சூர்யாவின் உள்ளுணர்வும் ரவிக்குமாருடன் தான் செல்வது சரியாக இருக்கும் என கூறியது அங்கிருந்து கிளம்பிய ரவிக்குமார் சூர்யாவை தன்னுடைய பங்களாவிற்கு அழைத்துச் சென்றார் வரும் வழியில் சூர்யாவிடம் பேச்சு கொடுத்து கொண்டே வந்த ரவிக்குமார் அவன் ஒரு எம்பிஏ கிராஜுவேட் என்பதை தெரிந்து கொண்டார் அதோடு சூர்யாவின் வலது கையில் இருந்த பெரிய மச்சத்தையும் ரவிக்குமார் கவனித்தார் அதே போன்றதொரு மச்சத்தை இதற்கு முன்னால் எங்கோ பார்த்திருப்பதை உணர்ந்த ரவிக்குமார் அது எங்கே யாரிடம் என்பதை நினைவு கூற முயன்றார் ஆனால் அவருக்கு சட்டனை எதுவும் நினைவுக்கு வரவில்லை ரவிக்குமார் மற்றும் சூர்யா இருவரும் வீட்டுக்குள்ளே செல்ல பாருங்க தம்பி பேரு சூர்யா வெளியூர்ல இருந்து வந்திருக்கார் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல என் உயிரே போயிருக்கும் அதுல இருந்து தம்பி தான் என்ன காப்பாத்தினாரு அப்பா உங்களுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு அதான் சொன்ன சரியான சமயத்துக்கு வந்து இந்த தம்பி என்ன காப்பாத்திட்டாரு ரவிக்குமார் பேசிக் கொண்டிருக்க வனிதா மற்றும் சந்தியா இருவரும் அலட்சியமாக இருந்தன பிரீத்தி சூர்யாவின் பக்கம் திரும்பி பார்த்து கனிவான பார்வையுடன் பேசினாள் சூர்யா உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல எனக்கு எங்க அப்பா தான் எல்லாமே அவரோட உயிரை நீங்க காப்பாத்திருக்கீங்க நீங்க ஏதாச்சும் கேட்டே ஆகணும் நான் உங்களுக்கு கை ஏதாவது பண்ணி ஆகணும் ஐயோ அதெல்லாம் பரவாயில்லங்க ஏங்க உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆன நேரத்துல அவர் உங்க உயிரை காப்பாத்தி இருக்காருனா அவருக்கு நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருக்கலாமே எதுக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க ஆமா டாடி இந்த மாதிரி பிச்சைக்கார நாயங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க I can't trust these kind of people. இதை கேட்ட சூர்யா அவமானத்தில் தலை குனிந்தபடி நின்று கொண்டிருக்க ரவிக்குமார் கோபமாக சந்தியா பார்த்து பேசு அது சரி உன் அம்மா புத்திதானே உனக்கும் வரும் உன் அம்மா மாதிரி ஒரு ராட்சசி கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்திருக்க பாரு அதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் சரி ஏன் விஷயம் என்னோட அதை விடு ஆனா இந்த தம்பிய மரியாதை குறைவா ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது

எங்க அப்பா உயிர காப்பாத்திருக்கீங்க அதுக்கு நன்றி கடனா நீங்க இங்கதான் இருந்தாகணும் சூர்யா ஆமா தம்பி இப்ப இங்க நடந்ததுக்காக நானும் என் மூத்த பொண்ணு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம் என்ன சார் நீங்க போய் என் பொண்டாட்டியையும் இளைய மகளையும் திருத்தறதுக்காக நானும் பல வருஷங்களா ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் ஆனா ரெண்டு பேரையும் என்னால மாத்த முடியல இப்போ இவங்க சொல்றது கேட்டு நீங்க இந்த வீட்டை விட்டு கிளம்பி போனீங்கன்னா ஒரு நல்ல பையனை வீட்டுக்கு கூட்டு வந்து அவமானப்படுத்தி அனுப்பிட்டோங்கிற குற்ற உணர்ச்சியோட நான் ஆயுசு முழுக்க வாழ வேண்டியிருக்கும் பிரீத்தியும் ரவிக்குமாரும் மாறி மாறி வற்புறுத்த அவர்களின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சூர்யா அங்கே தங்குவதற்கு சம்மதித்தான் பாருங்க இன்னொரு தடவை இவர்கிட்ட யாராவது மரியாதை குறைவா பேசினீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் தம்பி இன்னில இருந்து நீங்க தான் எனக்கு பர்சனல் செக்ரட்டரி சார் என்ன சொல்றீங்க நோ இட்ஸ் அ டன் டீல் ஆல்ரைட் ரைட் இவர் இங்கேயே தங்க எல்லா ஏற்பாடும் பண்ணிடு நாட்கள் ஓடின சூர்யா ரவிக்குமாரிடம் வேலைக்கு சேர்ந்து ஆறு மாதங்கள் ஆயிருந்தது சூர்யா கொடுத்த ஆலோசனைகளின்படி ரவிக்குமார் எடுத்த முடிவுகள் பெரும் வெற்றியடைந்திருந்தன சூர்யாவின் மீது ரவிக்குமார் வைத்திருந்த நம்பிக்கை பெரிதும் அதிகரித்திருந்தது அதே சமயம் சூர்யாவின் வலது கையில் இருந்த அந்த மச்சம் குறித்து ரவிக்குமார் அவ்வப்போது ஆழ்ந்து யோசித்து வந்தார் ஆனால் அவருக்கு சரியான விடை கிடைக்கவில்லை இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரீத்திக்கு மாப்பிள்ளை தேடுவதில் ரவிக்குமாரின் கவனம் சூடு பிடித்திருந்தது பெரிய பெரிய பிசினஸ் மேன்களின் வந்தாலும் ரவிக்குமாருக்கு நம்பிக்கை ஏற்படும் வகையில் அவருக்கு எந்த வரணும் அமையவில்லை என்னைய எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கே வந்திருக்கீங்க ஏதாவது பிரச்சனையா சார் இன்னைக்குள்ள இந்த டாக்குமெண்ட் பாஸ் ஆகலன்னா நம்ம ப்ராஜெக்ட் கைய விட்டே போயிட கொடுங்க இது சம்பந்தப்பட்ட லீகாலிட்டிஸ் வெரிஃபை பண்ணவே ரெண்டு நாள் ஆகும் ஐயா இது எவ்வளவு முக்கியமான ப்ராஜெக்ட்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதா எல்லாத்தையும் கடைசி நிமிஷத்துல தான் கொண்டு வருவீங்களா உங்க அலட்சியத்தால இந்த ப்ராஜெக்ட் நம்ம கையை விட்டு போக போது சார் இந்த ப்ராஜெக்ட் நம்ம கையை விட்டு போகாது நான் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி வெரிஃபை பண்ணிட்டேன் நீங்க ஒரு டைம் படிச்சு பார்த்துட்டு சைன் மட்டும் போட்டா போதும் சார் அதே போல சூர்யாவிற்கு பிசினஸ் மீது அதிக ஆர்வமும் அதில் அவன் கொடுக்கும் யோசனைகளும் அவருக்கு தொடர்ந்து வியப்பளித்து வந்தன இப்படி ரவிக்குமாருக்கு குடும்பத்தின் மீது இருந்த சில பொறுப்புகளும் சூர்யாவின் அசாத்திய திறமைகள் மீது இருந்த வியப்பும் அவரை பல வகையில் யோசிக்க செய்து கொண்டிருந்தது அந்த யோசனை ஒரு நாள் அவரின் தூக்கத்தையும் கெடுத்தது ரவிக்குமாரின் சிந்தனையில் பிரீத்தி சூர்யா ஆகிய இருவரின் முகமும் மாறி மாறி வந்து சென்றது அதோடு சூர்யாவின் கையில் இருந்த மச்சமும் அவரை மிகவும் குழப்பியது அது அவருக்கு எதையோ நினைவுபடுத்த முயல்வதாக எண்ணினார் அந்த மச்சத்திற்கான உண்மை தெரிய வந்தது தூக்கத்தில் வியர்த்து கொட்ட திடுக்கென எழுந்த ரவிக்குமார் அப்படின்னா சூர்யா ஐயோ இது இத்தனை நாள் எப்படி என்னோட நினைவுக்கு வராம போச்சு சூர்யாவை இத்தனை நாளா ஒரு சாதாரண பையனா நினைச்சிட்டமே அவனோட இந்த நிலைமைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நானும் ஒரு காரணம் ஆகியிருக்கேன் இந்த ஊட்டி மொத்தமும் என்ன ஒரு பெரிய ஆளா பாக்குது ஆனா இங்க யாருக்கும் தெரியல என்ன விட இன்னும் என்ன மாதிரி இருக்கிற நூத்துக்கணக்கான கோடீஸ்வரங்க சேர்ந்து நின்னா கூட சூர்யாவுக்கு ஈடாக முடியாது இப்ப கூட சூர்யா நினைச்சா இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட பிசினஸ் சாம்ராஜ்யத்தையும் புரட்டி போட முடியும் ஆனா அவ்வளவு பெரிய அந்தஸ்தையும் செல்வாக்கையும் விட்டுட்டு அவ ஏன் இப்படி ஒரு நிலைமையில இருக்கா ஐயோ கடவுளே நான் பண்ண தப்புக்கு நானே ஒரு பிராயோச்சத்தை செய்யணும் செஞ்சே ஆகணும் மறுநாள் காலை விடிந்ததுமே தன்னுடைய வீட்டு தோட்டத்தில் தனது மகள் பிரீத்தியையும் சூர்யாவையும் தனியே அழைத்து பேசினார் உங்க ரெண்டு பேர்கிட்டேயும் நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் ரொம்ப நாளாவே என் மனசுக்குள்ள ஒரு யோசனை ஓடிக்கிட்டு இருக்கேன் ஆனா அதோட முடிவு உங்க ரெண்டு பேர் கையில தான் இருக்கு நீங்க ரெண்டு பேரும் தப்பா நினைக்கலைன்னா நான் அதை சொல்றேன் சார் நீங்க என்ன சார் பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க நீங்க எது சொன்னாலும் செய்யற அப்பா எதா இருந்தாலும் சொல்லுங்கப்பா ஹம் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் என்னடா இவன் திடீர்னு இப்படி சொல்றான்னு தப்பா நினைக்காதீங்க நல்லா யோசிச்சுதான் நான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன் என்னால என் பொண்ணுக்கு எங்க வேணா எவ்வளவு பெரிய இடத்துல வேணும்னாலும் மாப்பிள பாக்க முடியும் ஆனா சூர்யா மாதிரி அமையாதமா சூர்யாவோட திறமை மேல என்னோட அனுபவத்தை வச்சு சொல்றேன் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு என்னடா நான் இவனை காப்பாத்தினேங்கிறதுக்காக இவன் இதை செய்யறான்னு நீங்க நினைக்க கூடாது நீங்க நிஜமாவே திறமசாலி நான் எவ்வளவு தேடினாலும் உங்கள மாதிரி ஒரு மாப்பிள என் பொண்ணுக்கு அமையறது கஷ்டம் இதுக்கு மேல முடிவெடுக்க வேண்டியது நீங்க தான் அப்பா நீங்க இப்ப சொன்னது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு ஆனா கண்டிப்பா உங்க பேச்ச மாரி நான் எதுவுமே பண்ண மாட்டேன் ஏனா ஏன் சந்தோஷத்தை விட உங்க சந்தோஷம் தான் முக்கியம்னு நான் இருந்திருக்கேன் அதே சமயத்துல நான் சூர்யா வந்த மாதிரி பார்த்ததே இல்லப்பா ஆனா இருந்தாலும் நான் உங்களுக்காக இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன் கண்டுக்கிறது இல்லை ஆனால் எந்த நம்பிக்கையில் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல சார் சார் அதுக்கு நான் தகுதியானு கூட தெரியல ஆனா அதே நேரத்தில் உங்க பேச்சை மீறி செயல்படுறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை சார் உங்க பொண்ணு பிரீத்திய இதுவரைக்கும் அந்த கண்ணோடத்தில் பார்த்தது இல்லை சார் ஆனால் நீங்கள் அமைச்சு கொடுக்குற இந்த வாழ்க்கை நல்லபடியாக அமையும்னு நான் நம்புகிறேன் அதனால் எனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் சார் என்று சூர்யா பதிலளிக்க ரவிக்குமார் சந்தோஷத்தில் மகிழ்ச்சியாக சிரித்தார் உடனே வீட்டின் உள்ளே சென்று ரவிக்குமார் விஷயத்தை எல்லோரிடமும் சொல்ல யாருனே தெரியாத இந்த பிச்சைக்காரனுக்கு வேலை கொடுத்ததை இங்க யாருக்குமே பிடிக்கல ஏதோ உங்க உயிரை காப்பாத்தி இருக்கான்றதுக்காக எதுவும் சொல்லாம இருந்தோம்

நான் முடிவு பண்ணிட்டேன் இந்த வீட்டுக்கு மாப்பிள சூர்யா தான் இன்னும் சொல்ல போனா என்னோட அடுத்த மாரிசு மைண்ட் இட் இன்னொரு தடவை இந்த வீட்டுல யாராவது சூர்யாவை பத்தி ஏதாவது தப்பா பேசினாலோ இல்ல சத்தம் போட்டாலோ என ரவிக்குமார் பேசிவிட்டு கோபமாக தன்னுடைய அறைக்குள் சென்றார் ஒரு வழியாக அடுத்த ஆறு மாதத்தில் அவர்களது திருமணம் நடந்து முடிந்தது தன்னுடைய மனதில் இருக்கும் அந்த ரகசிய காரணத்தினாலும் தன்னுடைய லட்சியத்திற்காகவும் பிரீத்தியிடம் இருந்து விலகியே இருந்தான் சூர்யா எந்த காரணத்திற்காகவோ அவர் தயங்குகிறார் என அவனது நிலையை புரிந்து கொண்ட பிரீத்தியும் அவனை கட்டாயப்படுத்தவில்லை இந்த இடைப்பட்ட காலத்தில் பிரீத்தியின் தங்கை சந்தியா ஒரு பெரிய கோடீஸ்வர குடும்பத்தில் திருமணமாகி சென்றிருந்தாள் எது மாறியதோ இல்லையோ சூர்யா குறித்த எண்ணங்களும் அலட்சிய போக்கும் வனிதாவிடமும் சந்தியாவிடமும் மாறவே இல்லை பல அவமானங்களை சூர்யா சந்தித்திருந்தாலும் பிரீத்திக்காகவும் ரவிக்குமாருக்காகவும் அதனை பொறுத்துக்கொண்டான் அதன் காரணமாகவே இன்று சந்தியாவின் வீட்டு விசேஷத்திலும்

அதே சமயம் அவன் கண்ணில் ஒரு கோப கணலும் பெரிய ஆளுமைக்கான ஒளியும் தெரிந்தது தன்னுடைய அம்மாவின் மருத்துவ செலவிற்கு பணம் புரட்ட முடியாதவனின் முன்னால் ஆளுங்கட்சியின் மந்திரி ஏன் தலை குனிந்து கை கட்டி நின்றார் சூர்யாவின் வலது கையில் அந்த மட்சத்தின் பின்னால் உள்ள ரகசியம் என்ன என்ன காரணத்திற்காக ரவிக்குமார் தனது மகளை சூர்யாவிற்கு திருமணம் செய்து கொடுத்தார் சூர்யா என்ன காரணத்திற்காக பிரீத்தியை திருமணம் செய்து கொண்டான் இத்தனை அவமானங்கள் பட்டிருந்தாலும் இது நாள் வரைக்கும் சூர்யா தன்னுடைய உண்மை முகத்தை வெளிப்படுத்தாதது ஏன்